Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. AvaiyarPadasalai.org.
சர்ச்சைகளுக்கும் உங்கள் தலைவர் சீமானுக்கு என்ன அப்படி ஒரு பொருத்தம்? நேற்று நடந்த உலக தமிழர் கிறித்துவ இயக்கத்தில் கூட இது சர்ச்சைகளும் சலசலப்பும் அதிகம் நடந்தது அல்லவா?
இதே ஒரு வேற கூட்டமாக இருந்திருந்து திராவிட கட்சி இயக்கங்கள் இல்லை திராவிட இயக்க கூட்டங்கள் இல்லை காங்கிரஸ் கட்சி கூட்டம் இல்லை கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டமாக இருந்தால் கேள்வி கேட்டவங்க அப்புறப்படுத்தப்பட்டிருப்பாங்க, குண்டாசை வச்சு தூக்கி வெளியே போட்டிருப்பாங்க, இல்லை காவல்துறை உள்ளே வந்திருக்கும், இல்லை கூட்டம் தடைப்பட்டிருக்கும். இயேசுக்கு அப்புறம் வந்தவங்க தான் கிறிஸ்டியனு, கிறிஸ்துவ மதத்தை உருவாக்குனாங்க அப்படின்றத ஒரு கருத்து சொன்னார். அது ஒரு பிழை, அவர் பேச்சில் ஒரு பிழை இருக்கு. அவர் படிச்சிருக்கிறார் அண்ணன். அவர் என்ன சொன்னார்? கிறிஸ்து இயேசுவா மதத்தை உருவாக்குனாரு அப்படின்னு கேட்க போய் தான்
திமுகவுக்கு வாக்களிப்பவர்கள் யாவரும் சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்றாரு.
இல்லை அவர் என்ன சொன்னார் அப்படின்னா அது வந்து விளக்கம் கொடுத்துட்டார். முதல்ல சொன்ன அன்னைக்கிலேருந்து அதான் சீமானன் நேற்று கூட சொன்னார், நீ வந்து பள்ளம் பறையன் சக்கிலியன் தீட்டு சாணா தீட்டு தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டுன்னு ஒரு வெள்ளைய பாதி வெள்ளையா இருக்கிற நீனே சொன்ன, முழு வெள்ளையா இருக்க வந்து தொட்டான் சோஸ்தரன்னா பிரைஸ் இல்லாடுன்னா போய் சேர்ந்துட்டான்.
நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் எந்த மேடையிலாவது தான் ஒரு கிறித்துவர் என்பதை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டு பேசியிருக்கிறாரா?
ஐயா, மதம் வந்து வேரியபிள். சீமான் கிறிஸ்துவன்றது இப்போ ஒன்றும் இல்லை. ஈவே ராமசாமி இந்துவா? ஈவே ராமசாமி பெரியார் இன்னைக்கு இங்கே வந்து உட்காந்தாருன்னா are you Hindu அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவார் அவர்? வார்த்தை மீறுது. வேற இந்த கோவத்தெல்லாம் நம்ம அப்போ பார்க்குறப்ப இதெல்லாம் வந்து இதை பார்த்து நான் மாறினது. சீமான் எனக்கு ரெண்டாவது கட்சி, ரெண்டாவது இந்த வெறி. இப்போ இந்த உலக தமிழ் கிறிஸ்துவ இயக்கம் சார்பாக நேற்று நடந்த நிகழ்வு, கிறிஸ்துவத்தை நான் என்ன கருவியாக பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ தலைவர் அங்கே நின்றாரு, போராடினாரு, மக்கள் நின்றாங்க, அவங்க இவ்வளோண்டு ஒரு நாடு. இந்த பிரச்சனையை பன்னாட்டு அளவுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா 1980களில் போப் ஜான் பால் போப்பாண்டவர் இருக்கிறப்ப என்ன பண்ணார்னா, மக்கள் அகதிகளை ஏதிலியாக போகிறப்ப இந்த மக்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், அடைக்கலம் தேடி வர மக்களை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு உலகத்துக்கு ஒரு அறைகூவல் கொடுத்தார். அப்போ எனக்கு ஒரு சேனல் இருக்கு பன்னாட்டு அரசியல் பண்ணுறதுக்கு, சரியா? இந்த வருஷம் வரப்போகிற, சரி இந்த வருஷம் ஆனது ஆகி போச்சுங்க, 2026 மே மாதம் நீ இதை திருப்பலி நிறைவேற்றுவியா? இதை ஒரு எல்லாரும் கருப்பு அட்டை அணிஞ்சு நம்ம இனம் அழிஞ்ச நாள்னு அறிவிப்பியா? இதை கூட செய்ய முடியலன்னா என்னத்துக்கு பயப்படுற கருணாநிதி? இந்த ஸ்டாலினுக்கு திராவிடத்துக்கு பயந்துக்கிட்டு என்ன நீ என்ன பன்னாட்டு திருச்சபை இல்லை கருணாநிதி திருச்சபையா நீ? ஏன்னா நம்மளை வந்து கிறிஸ்தவர்கள்லாம் தனி இனம். நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, சீமான கிறிஸ்தவன் தனி இனம், இஸ்லாமியர்கள்லாம் தனி இனம் கிடையாதா சாமி? நம்ம தமிழன்டா, நம்ம மதம் வந்து மார்க்கம், அலைடு சப்ஜெக்ட் மாதிரி.
வணக்கம். இன்றைய நமது நாடும் நடப்பும் நிகழ்ச்சியில் சந்திக்க இருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு வெற்றி தமிழன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா நலமா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கு.
சர்ச்சைகளுக்கும் உங்கள் தலைவர் சீமானுக்கு என்ன அப்படி ஒரு பொருத்தம்? நேற்று நடந்த உலக தமிழர் கிறித்துவ இயக்கத்தில் கூட இது சர்ச்சைகளும் சலசலப்பும் அதிகம் நடந்தது அல்லவா? என்ன காரணம்?
சர்ச்சைகள் சலசலப்புன்றதை காட்டிலும் ஒரு தலைவன் வந்து எல்லாத்தையும் எதிர்த்து நின்று இல்லை எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு பதில் சொல்கிற நிலையில் நிற்கிறாருல்ல. இப்போ இதே ஒரு வேற கூட்டமாக இருந்திருந்து திராவிட கட்சி இயக்கங்கள் இல்லை திராவிட இயக்க கூட்டங்கள் இல்லை காங்கிரஸ் கட்சி கூட்டம் இல்லை கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டமாக இருந்தால் கேள்வி கேட்டவங்க அப்புறப்படுத்தப்பட்டிருப்பாங்க, குண்டாஸை வச்சு தூக்கி வெளியே போட்டிருப்பாங்க, இல்லை காவல்துறை உள்ளே வந்திருக்கும், இல்லை கூட்டம் தடைப்பட்டிருக்கும். அப்போ ஒரு ஜனநாயகம் அதுதான் உரிமை.
சரி.
நம்ம வந்து ஒரு உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக என்னை வந்து கேள்வி கேளுங்க, உங்களுக்கு என்ன சந்தேகங்கன்னு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி அங்கே போய் உட்காந்துருக்கிறப்ப எப்பேற்பட்ட கேள்விகளும் அனுமதிக்கப்பட்டது. எந்த ஒரு ஸ்க்ரீனிங்கும் எந்த ஒரு தடையும் எந்த ஒரு என்ன சொல்ல புறக்கணிப்பும் இல்லாமல் அதில் பலவாறு கேள்விப்பட்டு சில கேள்விகள்லாம் வந்து சம்மந்தமில்லாத கேள்வி இல்லை தனி மனித கேள்விகளும் வந்துச்சு. அது நம்ம எதிர்பார்க்கல, எல்லாரும் கேட்குறவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தோம். நல்லா ஆக்கப்பூர்வமான கேள்வி எல்லாத்துக்கும் சலிக்காமல் நின்று ஒரு 2 மணி நேரம் ஒருத்தன் ஒரு அரசியல் தலைமை
அந்த மேடையில் திரு சீமான் பேசிய எது மிகுந்த சர்ச்சையாக எதிர்வினைகளை எழுப்பியது?
அது வந்து அவர் ஏற்கனவே ஒரு எல்லா மதத்தும் எல்லா தத்துவங்களை பற்றியும் பேசுகிற ஒரே தலைவன் தமிழ்நாட்டில் சீமான் தான்.
சரி
சரியா? வேறு எவனுக்கும் ஒன்றும் தெரியாது. அது சவால் விட்டு சொல்கிறேன். இன்றைக்கி இருக்கிற எடப்பாடி, ஸ்டாலின், உதயநிதி, கம்யூனிஸ்ட் கட்சி இவங்க எல்லாருமே ஒட்டுண்ணிகள் எல்லாருமே. அப்போ வந்து ஏற்கனவே அவர் பேசினதில் கிறிஸ்துவத்தை பற்றி பேசுகிறப்ப கிறிஸ்துவம் வந்து பவுலுன்னு ஒருத்தர் வந்ததுக்கப்புறம் தான் உருவாச்சு, ஏசுநாதர் உருவாக்கலை, அவர் கிறிஸ்டியன் கிடையாது, ஏசுக்கு அப்புறம் வந்தவங்க தான் கிறிஸ்டியனு, கிறிஸ்துவ மதத்தை உருவாக்குனாங்க அப்படின்றத ஒரு கருத்து சொன்னார். அதில் வந்து இன்னொரு போப் ஜான் பால் அவர் சமீபத்தில் போப்பாண்டவர் வந்து அவர் பெரிய சேர்த்து சொல்லிட்டார்.
சரி.
அது ஒரு பிழை, அவர் பேச்சில் ஒரு பிழை இருக்குது. அவர் படிச்சிருக்கிறார் அண்ணன், அதை சொல்கிறப்ப ரெண்டுமே பால் பால்னு வருதுல்ல, சேர்த்து சொல்லிட்டார்.
ஆமாம். சரி.
அதை வந்து முதல் கேள்வியாக ஒரு ஆள் எழுப்புறாரு, அங்கே வந்திருக்க பங்கேற்பாளர் எழுப்புறாரு, நீங்கள் பேசியிருக்கீங்க, அது வந்து பைபிளை ஒழுங்காக படிச்சுட்டு பேசுங்க அப்படின்னு பேச. அப்போ அண்ணனுக்கு நியாயமான கேள்வி என்ன சொல்கிறாரு, அவர் சொன்னது சார் தான், கேள்வி கேட்டவர் தெளிவாக தான் கேட்டார். நான் சொன்னதில் என்ன தப்பு, அந்த பேர் வேணால் பால் பவுலு புனிதர் யார் எந்த காலம் அது வேணால் மாறி சொல்லியிருக்கலாம். அவர் என்ன சொன்னார், கிறிஸ்து இயேசுவா மதத்தை உருவாக்குனாரு அப்படின்னு கேட்க போய் தான் ஆமாம் இல்லைன்னு அவர் அருட்பணியாளர் மைப்பா சேஷராஜ கோர்த்து சீமான் அன்னைக்கு சொல்கிறார்.
ஆ ஆ.
ஆமாம் இல்லை, அவங்க பிறகு வந்த திருத்தொண்டர்கள் அப்போஸ்தலர்கள் அவங்க உருவாக்குனது தான் மதம் அப்படின்றத விளக்கத்தோட சொல்கிறாங்க. இல்லை இயேசு தான் உருவாக்குனாருன்னு ஒருத்தர் கிளப்பி விட்டு நாங்கள் வந்து எல்லாருக்கும் ஒளி வாங்கி ஒளிபெருக்கி கொடுத்தோம், ஒளி வாங்கி அப்படி கொடுக்குறப்ப அவர் அது கூட கேட்காம அவர் அந்த மத அடிப்படைவாதிகள் எல்லா மதத்துலையும் இருப்பாங்க. அந்த அடிப்படைவாதிகள் அரசியல் கூட்டம் அது. நம்ம அங்கே வந்து மத விளக்க கூட்டம் எதுவும் நடத்தலை. அவங்க அந்த இதில் ஒரு சின்ன ஒரு குழப்பம்.
இப்போ மட்டும் இல்லை, சில ஆண்டுகளுக்கு முன் கிறிஸ்துவம் பற்றி தலைவர் சீமான் பேசுகிற பொழுது அநீதிகளுக்கு எதிராக புரட்சி தீயை கொண்டு வருவதற்காகவே நான் பிறப்பெடுத்தேன் அப்படின்னு இயேசு சொன்னதா சொல்லி கிறித்துவர்களை நோக்கி சீமான் கேட்கிற கேள்வி என்னவா இருந்ததுன்னா, அந்த புரட்சி தீயை நீங்கள் தொடர்ந்து எடுத்து செல்ல தவறிவிட்டீர்கள் அப்படின்னு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட பேசியிருந்தார்.
சொன்ன
ஆக இந்த மாதிரியான கருத்துக்கள் தொடர்ந்து ஒரு எதிர்வினையையும் அவரை பற்றிய விமர்சனங்களுக்கு அதிகம் ஆளாக்குறதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
இது வந்து அண்ணன் இது நியாயமாக கேட்குற கேள்வி தானே. நீங்கள் வந்து கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் சாத்தானின் பிள்ளைகள், நீங்கள் வந்து கோயிலில் போய் தேவாலயத்தில்
இல்லை இல்லை, இப்போ உங்கள் அண்ணா சாத்தானின் பிள்ளைகள் என்பதற்கு வேறு பொருளை ஒன்று கொண்டு வந்திருக்காரு. அது என்னன்னா, திமுகவுக்கு வாக்களிப்பவர்கள் யாவரும் சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்கிறாரு.
இல்லை அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அது வந்து விளக்கம் கொடுத்துட்டார். முதல்ல சொன்ன அன்னைக்கிலேருந்து எங்களை எப்படா நீ சாத்தானின் பிள்ளைகள், நீ என்ன இறை இயேசுவையும் நபிகள் நாயகத்தையும் வணங்குற, அவங்க என்ன கோட்பாடு சொல்லியிருக்கிறாங்க, என்ன இறை வழிபாடு என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீதியின் பொருட்டு வாழணும்னு சொல்லியிருக்கிறாங்க, எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி வாழாமல் நீ திருட்டு பயலுக இவங்களுக்கு ஓட்டு போடுறிய. ஏன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கணும், தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாமல் 12% குறைஞ்சது, அதிகபட்சம் 15% மேலே கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை இருக்குது. இந்த ஒரு வாக்கு வங்கியில் மட்டும்தான் இந்த திராவிட கட்சி தொங்கிக்கிட்டு இருக்கு, திமுக.
சரி சரி.
அதில் அந்த நம்பிக்கையில் தாங்க இன்னை வரைக்கும் ஸ்டாலின், முட்டு கொடுக்குற காமாட்சி நாயுடு, இல்லை வேறு யாராவது திமுக ஆதரவாளர்கள் எல்லாம் நாங்கள் திரும்ப வருவோம்னு சொல்கிற ஒரே நம்பிக்கை அலேலுயாவும் அல்லாவும் தான். இந்த கூட்டம் தான் அவங்கள வந்து ஒரு ஒரு போதையில் உருவாக்கி மோடி வந்துடுவான், நாங்கள் வந்து மோடி வந்துடுவான் மோடி வந்துடுவான்னு சொல்லி மோடி வந்து 15 வருஷம் ஆயிடுச்சுடா, எதுவும் பண்ண முடியல அவங்களால. எது தடிச்சிருந்தா பரவாயில்ல, அதாவது அவ்வளோ தூரம் காசு செல்லாதுன்னு சொல்லி பல இது சொல்லி எவ்வளோ தூரம் மக்கள் விரோத கொள்கைகளை கொண்டு வந்து திணிச்சு பல உயிரிழப்புகளை கொண்டு வந்தாலும் அந்த எதிர் அலையை அறுவடை செய்ய தெரியல இவங்களுக்கு. இவங்க ராகுல் காந்தி தான் எல்லாமே, கருணாநிதி தான் எல்லாமேன்னு போயிட்டாங்க. அதனால் இந்த மக்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்குது. கிறிஸ்துவ மக்கள்.
நீங்கள் சொல்லக்கூடிய இந்த அல்லேலூயாவும் அல்லாவும் என்பவர்கள் இந்து மதத்தின் எதோச்சதிகாரத்திலிருந்து அதனுடைய அடக்குமுறையிலிருந்து விடுதலைக்காக மதம் மாறி வந்த தமிழர்கள் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் நாங்கள் ஏற்றுக்கிறோமே. அதான் சீமானன் நேற்று கூட சொன்னார், நீ வந்து பள்ளம் பறையன் சக்கிலியன் தீட்டு சாணா தீட்டு தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டுன்னு ஒரு வெள்ளைய பாதி வெள்ளையாக இருக்கிற நீனே சொன்ன, முழு வெள்ளையாக இருக்க வந்து தொட்டான் சோஸ்தரன்னா பிரைஸ் இல்லாடுன்னா போய் சேர்ந்துட்டான். அதுதானே உண்மை. மாறாப்பு போடக்கூடாது, படிக்கக்கூடாது, ரொம்ப கேவலப்படுத்தாங்களே இப்போ வர நான் உங்களுக்கு, நீங்கள் ஈவ ராமசாமி எல்லாம் பிடுங்கினாரு, திராவிடம் பிடுங்குச்சுன்னு. இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியா முழுக்கையோ இல்லை பிற ஆப்பிரிக்காலையோ எங்கே போனாலும் கிறிஸ்துவ மிஷினரிகள் இல்லை இஸ்லாத்து இல்லை வேறு ஏதாவது மதம் பரப்ப வந்தவர்கள் தான் வந்து பள்ளி கல்வி எல்லாம் கொடுத்தவங்க. ஈவ ராமசாமி எங்கே கொடுத்தாரு? இல்லை திராவிட கழகம் எத்தனை பள்ளிக்கூடம் நடத்துச்சு, எத்தனை கல்லூரி நடத்துச்சு, என்ன நடத்துச்சு? ஒன்றும் நடத்தலையே. சும்மா பெரியார் வந்தப்பறம் தான் நம்ம படித்தோம், பெரியார் வந்தப்பறம் தான் நம்ம ஜட்டி போட்டோம், பெரியார் வந்தப்பறம் தான் எல்லாம் பண்ணுன்னா, இன்றைக்கி நீங்களே எடுத்துக்கோங்க, உங்கள் வீட்டில் யாரோ முதல் தலைமுறையில் படிச்சிருக்கிறாங்க, எங்கே படிச்சிருக்கிறாங்க? சீமான் அண்ணன் பட்டியலிட்டு சொல்கிறாரு, நான் படித்த பள்ளிக்கூடம் கல்லூரி எல்லாமே இஸ்லாமிய கல்லூரிகள், இளையாங்குடியில் படித்தது அவர் பட்டியலிட்டு சொல்கிறாரு. நான் சொல்கிறேன், நான் படித்தது எல்லாமே கிறிஸ்துவ பள்ளிக்கூடம் கல்லூரிகள். எங்கள் அப்பா பர்மாலேருந்து வந்து வறுமையில் இருக்கிறப்ப, இங்கே வந்த புதுசில் இருக்கிறப்ப என் வாழ்விடம் கொடுத்து வாழ்வாதாரம் கொடுத்து வேசர்பாடியை உருவாக்குனது கிறிஸ்துவ மிஷினரிகள்.
சமீபத்தில் நாங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம், சீமானண்ணனை கூப்பிட்டு அருத்தந்தை ஸ்டான்சாமிக்கு விருது வழங்கும் விழா. அதில் ஒரு ஃபாதர் மலைச்சாமின்னு ஒருத்தர், அவருக்கு விருது கொடுக்குறப்ப அந்த மக்கள் சொல்கிறாங்க, ஜவ்வாது மலையில் ஒரு ஏரி இருக்குது தெரியுமா, ஜவ்வாது மலையில் ஒரு லேக், அந்த இது போட்டிங் போகிறது, அதை உருவாக்குனதே மக்களை வைத்து அதை உருவாக்குனதே கிறிஸ்துவ மிஷினரி.
ஆமாம். ஆ ஆ ஆ
அந்த காலத்துல இருந்து இத்தாலியிலேருந்து வந்தவங்க அங்கே இருக்கிற மக்களை வச்சு அதை தோண்டி நம்மளுக்கு வந்து ஒரு நீர் பகுதி வேணும் அப்படின்ற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதனால் தமிழை எங்கே இப்போ திருச்சி சென்ட் ஜோசப் கல்லூரி இருக்குது, ஒட்டுமொத்த திருச்சி மாநகரமே அவங்க கையில் தான் இருந்திருக்கு. அவங்க விட்டு கொடுத்து மற்ற இடங்கள்லாம் அரசுக்கு பொது விட்டு கொடுத்துட்டாங்க. அப்போது இந்த கிறிஸ்துவ மிஷினரிகளின் பங்களிப்பு அந்தந்த மண்ணின் மக்களுக்கு, அது ஆந்திராவாக இருக்கட்டும் கேரளாவாக இருக்கட்டும், எல்லாம் மதம் பரப்ப வந்தாலும் அந்தந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஏற்றாறு போல் இருந்திருக்கிறாங்க. அதனால் அவங்களோட பங்களிப்பு அதிகம். அவங்க மூலமாக தான் நம்ம முன்னேறி இருக்கிறோம். அது இஸ்லாமியராக இருக்கட்டும், கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகளாக இருக்கட்டும். ஆனால் ஒன்றுமே பிடுங்காமல் ஈவ ராமசாமி தான் எல்லாம் பண்ணார் அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம இது.
இந்த நேர்காணலில் தாங்கள் திரும்ப திரும்ப திராவிட கட்சிகளையும் அதன் தலைமைகளை பற்றியும் பல்வேறு விமர்சனங்களை வைக்கிறீர்கள். குறிப்பாக கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் எப்போதாவது தனது வாழ்நாளில் ஒரு முறையாவது தான் தெலுங்கர் என வெளிப்படையாக பேசியிருக்கிறாரா, ஒத்துக்கொண்டிருக்கிறாரா அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டீங்க. நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் எந்த மேடையிலாவது தான் ஒரு கிறித்தவர் என்பதை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டு பேசியிருக்கிறாரா?
ஐயா, மதம் வந்து வேரியபிள், மாறும் கூடியது. சீமான் கிறிஸ்துவன்றது இப்போ ஒன்றும் இல்லை. ஈவே ராமசாமி இந்துவா? ஈவே ராமசாமி பெரியார் இன்னைக்கு இங்கே வந்து உட்காந்தாருன்னா are you Hindu அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவார் அவர்? அவங்க அப்பா அம்மா சர்டிஃபிகேட் எல்லாம் வச்சு பார்த்தா இந்துன்னு சொல்லுவீங்களா? அவரை எப்படி சொல்லுவீங்க? அவரோட கொள்கை கடவுள் மறுப்பு கொள்கை. சிறு வயதிலிருந்தே அவர் வந்து வாழ்க்கையில் அனுபவப்படுறார். காசி ராமேஸ்வரம்லாம் போயிட்டு வந்தார். கடவுள் மறுப்பு கொள்கை. அப்போ ஒருத்தன் தான் யாருன்னு டிக்ளேர் பண்ண வந்து ஒருத்தன் கையில் தான் இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் யாருன்னு நீங்கள் இப்போ பிரகடனப்படுத்த வேண்டியது நீங்கள் தான். உங்களோட உலக அறிவை வச்சு நான் வந்து ஏத்திஸ்ட்டுப்பா, இல்லை நான் தீசிஸ்ட்டுப்பா, இல்லை நான் வந்து வீகன்பா, இல்லை நான் வெஜிடேரியனுப்பா, நான் வந்து எல்லாத்தையும் திம்பம்பான்னு நம்ம தான் முடிவெடுக்கணும். சீமான கிறிஸ்துவன்னு லேபிள் குத்துறதுக்கு எவனுக்கும் உரிமை இல்லை. கிறிஸ்துவம் இல்லை மார்க்சிசம் அப்படின்னு பார்த்தா சீமான் எல்லாமே இஸ்லாமிசம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தானே கடைபிடிக்கிறார், எல்லாத்தையும் தானே பேசுகிறாரு. அப்படி தான் நம்ம பார்க்கணும். கடைபிடிக்கிறது, படிக்கிறது, கடைபிடிக்கிறதுன்னு பார்த்தா சீமான் கிறிஸ்டின்னா கிறிஸ்டின், சீமான் முஸ்லீம்னா முஸ்லீம், சீமான் கம்யூனிஸ்ட்னா கம்யூனிஸ்ட், எல்லாமே பேசுகிறாரு, எல்லாமே படிக்கிறார். மத ரீதியாக பார்த்தீங்கன்னா அவர் எதுவுமே கிடையாது. அதானே உண்மை. இப்படி தான் நம்ம பார்க்கணும். இப்போ ஈவ ராமசாமி ஐயாவே இங்கே உட்காந்துருந்தா கூட இந்துன்னு கேட்டால் அவர் அவ்வளோதான் எந்திரிச்சு அடிச்சிருவார். அவரை பற்றி படிச்சிருக்கணும், அவரை பற்றி தெரிஞ்சிருக்கணும்ல நம்ம. அது தனி மனித இதை வந்து நம்ம என்ன இந்த மத போக்கில் பார்க்குறாங்க. சீமானு கிறிஸ்டின்னு, சீமான் கிறிஸ்டின். இப்போ கருணாநிதி ஐயா தெலுங்குன்னு நம்ம ஏன் எப்போ கலப்பணும்? இத்தனை பேர் சாகிறப்ப மலை நின்றாலும் தூவானம் நிற்கவில்லை கலப்புனாங்கன்னா கலப்பு இல்லையா?
சரி.
மானாட மயிலாட பேர் வச்சது யார்? அறகுறை ஆட்டத்துக்கு அது ஒரு முதலமைச்சரோட வேலையா? இனமான கடமையா அது?
கலைஞர் தொலைக்காட்சியில் போட்டது. நித்யானந்தா ரஞ்சிதா போய் புகார் கொடுத்துச்சா? ரஞ்சிதா போய் என்னை கற்பழிக்கிறான் கட்டி போடுறான்னு புகார் கொடுத்துச்சா? அதை சன் டிவியில் போட்டு இந்த முத்துக்குமார் செத்ததெல்லாம் போடாதது யார்? வார்த்தை மீறுது. வேற இந்த கோவத்தெல்லாம் நம்ம அப்போ பார்க்குறப்ப இதெல்லாம் வந்து இதை பார்த்து நான் மாறினது. சீமான் எனக்கு ரெண்டாவது கட்சி, ரெண்டாவது இந்த வெறி, உயிர்கள் போது, வயிற்று வலியில் சத்தான்னாரே முத்துக்குமார, தங்கச்சிக்கு காதல் தோல்வின்னு, இதெல்லாம் எங்கே போய் கேட்பீங்க நீங்கள்?
சரி சரி.
அப்போ அவன் யார்ரா, அவன் பிறப்பு என்னடான்னு தோண்ட வேண்டியது இருக்குது. அவன் நம்ம ஆள் கிடையாது. அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதை கூட இருந்து கழுத்தறுத்து கடைசியில் இத்தனை பேர் சாகிறதுக்கு மூக்க அழகிரி ஐயா இருக்கார்ல, ஒரு 8வது படிக்கிற பையனை கூட்டுவாங்க, ஒரு பாட புத்தகத்தை எடுத்து மொதல் பக்கத்தை படிக்க சொல்லுங்கள். அந்த ஆள் கேபினெட் மினிஸ்டர் ஆனாவனா கூட தெரியாது. இவருக்கு பிறந்த ஒரே காரணத்துக்காக மூக்க அழகிரியை போய் ஜனவரி 29 முத்துக்குமார் செத்தப்போ இங்கே தீக்குளிச்சு இறந்தப்போ நீ அங்கே போய் பதவி வாங்க போய் நின்ற பிழைப்புவாதி நீ. ஸ்டாலினுக்காவது அப்பன் கூட இருந்தாலும் எழுத படிக்க தெரியுங்க. கனிமொழி கவிஞர்னு சொல்லிட்டு பாதி இங்கிலீஷில் பேசிகிட்டு இருக்கோங்க. மூக்க அழகிரிக்கு என்னங்க தெரியும்? என்ன தெரியுன்ற நான்? இல்லை கி வீரமணி ஐயா போல ஒரு தத்துவம் பேசுவாரா? இல்லை இந்த சத்யராஜ் போல ஏதாவது திராவிடம்னு புலம்பிட்டு தெரிவாரா? ஒரு மண்ணும் தெரியாது. இப்போ கூட மூக்க அழகிரி ஒரு பேட்டி எடுங்க உட்காந்து ஒரு காம நேரத்துக்கு மேலே. அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிறப்ப நான் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தேன். எல்லாம் எங்கள் அப்பா செய்வார், மற்றெல்லாம் பேப்பரில் இருக்குது படிச்சுக்கங்கன்னு கேட்டு ஓட்டு கேட்டவன். இவருக்கு பிறந்த ஒரே காரணத்துக்காக கேபினெட் மினிஸ்டர் ஆகலாம். அங்கே எல்லாம் போராடி எல்லாம் இப்போ பெண்கள் எல்லாம் போராட்டம் எல்லாம் வெடி கொண்டு வெடி சாவாங்க காட்டி கொடுத்துட்டு. அதே நேரத்தில் இன்னொன்று சொல்கிறேன், இதெல்லாம் பல பேருக்கு தெரியாது. இந்த திராவிட முட்டாளுங்க எங்களை மறைச்சிட்டானுங்க. 5 ஒன் டே ஏற்பாடு பண்ணானுங்க கிரிக்கெட் தெரியுமா உங்களுக்கு? அங்கே போர் நடக்கிறப்ப தமிழன் தலையில் குண்டு போட்டானுங்க. 4 ஒன் டே இந்தியா ஜெயிக்க வச்சு கப்பு வாங்க வச்சானுங்க. பிரணாப் முகர்ஜி கருணாநிதியை பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த 5 ஒன் டே நடந்துச்சு. பிரணாப் முகர்ஜி தான் மாமாவில் பார்த்தவன். இங்கேருந்து அங்கே போயிட்டு வந்து கருணாநிதிக்கு ரிப்போர்ட் எழுதி கொடுத்துட்டு போனான். பிரணாப் முகர்ஜியும் அந்த மேற்கு வங்க கவர்னராக இருந்தார்ல மலையாளி ஒருத்தர்.
நீங்கள் கூறக்கூடியதை வைத்து பார்ப்போமானால் தமிழீழ அழிவிற்கு இந்தியத்திற்கு திராவிடம் துணை போனது என்பது
இவங்க தான் முதன்மை. கழுத்து அறுத்தது, கொலை செய்தது எல்லாமே இதெல்லாம் நம்ம அணு அணுவாக சொல்கிறோம் பாருங்க இந்த அனுபவம்லாம். அப்போ இந்த கிரிக்கெட்டை போட்டு இளைஞர்களை மடை மாற்றுவோம்.
இந்த தமிழீழ அழிவு இவர்கள் விரும்புவதற்கு காரணம் தங்களால் தமிழகத்தில் தனித்து இயங்க முடியாமல் எதிர்காலத்தில் போய்விடுமோ என்கிற அச்சம்.
அதுதான் தமிழை எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டான்னா பன்னாட்டு அளவில் உயர்ந்துட்டான், ஒரு இன்டர்நேஷ்னல் ஐடென்டிட்டி கிடச்சிரும் இவனுக்கு அப்படின்னு. ஒன்று இந்தியாவோட பாதுகாப்பாக நினச்சி அந்த நாட்டை உருவாக்கியிருக்கலாம், அங்கே இருக்க மக்களை காப்பாற்றிருக்கலாம். ஒரு ஈவு இறக்கம் இல்லாமல் இத்தனை கற்பழிப்புகள், இவ்வளோ காணொலி வருது. சேனல் 4ன்னு இங்கிலாந்தில் இருக்கவன் எடுத்து போடுறான். தலைவர் மகன் இறந்ததை 4-5 வருஷத்துக்கு பிறகு சேனல் 4ன்னு இங்கிலாந்தில் இருக்கவன் போடுறான். இங்கே இருக்க உளவுத்துறை கருணாநிதி கலைஞர் டிவி சன் டிவியில் என்ன பிடிங்கிட்டு இருக்கு? இவங்களுக்கு தெரியாதா? இல்லை இவங்களால எடுத்து போட முடியாதா? அதனால் இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்ல, நம்ம இதெல்லாம் அடக்கி வச்சுக்கிட்டு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களே எதிர்கட்சி தலைவர் ஒன்றும் தெரியாத எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் பேச வேண்டிய நிலைமைக்கு இன்னைக்கு அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்குறோம்.
இன்னொன்றையும் நாம் கவனிக்க வேண்டும். முன்பெல்லாம் தமிழக சட்டசபைகளில் அல்லது கட்சி மாநாடுகளில் தனி ஈழத்துக்கு ஆதரவு, நடந்த இனப்படுகொலைக்கு எதிராக ஐநா மன்றத்தில் முறையீடு, அப்புறம் சர்வதேச நீதிமன்றத்தில் முறையீடு அப்படின்னு சில தீர்மானங்கள்லாம் போடுவாங்க. இறுதி போர் நடந்து 15 ஆண்டுகள் கடந்த பின்பும் கூட இன்றைக்கும் அந்த போர்க்குற்றமாக ஒருவரும் கூண்டிலேற்றப்படவில்லை. இதை பற்றி இன்றைய ஆட்சியாளர்களோ திராவிட கட்சிகளோ பொது உடைமை கட்சிகளோ பேசுவதையே நிறுத்திவிட்டன. இதை பற்றி தாங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
அதான் இப்போ நான் சொல்கிறேன். இப்போ இந்த உலக தமிழ் கிறிஸ்துவ இயக்கம் சார்பாக நேற்று நடந்த நிகழ்வு, கிறிஸ்துவத்தை நான் என்ன கருவியாக பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ தலைவர் அங்கே நின்றார், போராடினார், மக்கள் நின்றாங்க. அவங்க இவ்வளோண்டு ஒரு நாடு, சரியா? ஒரு தமிழன் சக தமிழன் பக்கத்து நாட்டில் இருக்கான், தாய் நாடு தந்தையர் நாடு இருக்குது. இந்த பிரச்சனையை பன்னாட்டு அளவுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா 1980களில் போப் ஜான் பால் போப்பாண்டவர் இருக்கிறப்ப என்ன பண்ணார்னா, மக்கள் அகதிகளை ஏதிலியாக போகிறப்ப இந்த மக்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், அடைக்கலம் தேடி வர மக்களை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு உலகத்துக்கு ஒரு அறைகூவல் கொடுத்தார். அன்றைக்கி போனவங்க தான் இன்றைக்கி கனடாவில் பிரான்ஸில் நல்லா செல்வாக்காக இருக்கிறாங்க, சரியா? அப்போது இன்றைக்கி அறிவிக்கப்படாதன்னு இல்லாமல் உலக தலைவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி, குவீன் எலிசபெத்து, போப்பாண்டவர், இவங்க தான் ஃபஸ்ட்டு 3 ரேங்குன்னு வச்சுப்போம். இதுக்கப்புறம் தான் மற்றவங்களாம். அப்போ இன்றைக்கி நான் ஒரு திருமுழுக்கு பெற்றவன், நானும் ஒரு தமிழ் கிறிஸ்தவன், நானும் வந்து போப்பாண்டவரும் திருமுழுக்கு பெற்றிருக்கிறாரு. அப்போ எனக்கு ஒரு சேனல் இருக்குது பன்னாட்டு அரசியல் பண்ணுறதுக்கு, சரியா?
சரி,
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி போலிட் பியூரோன்னு சொல்லிட்டு உங்கள் நம்மக்கிட்ட 10 ரூபாய்க்கு உண்டியலில் பிச்சை எடுத்துட்டு தீ கதிர் எழுதுறன்ற பேரில்.
உங்களுடைய உணர்ச்சியும் வேகமும் புரிகிறது. ஆனால் இப்படியான வெளிப்படையான ஊடகங்களில் இவ்வகையான வார்த்தைகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை அரசியலில் ஒழுங்கும் நேர்மையும் அதிகம் வலியுறுத்திருக்கிற
இல்லை இல்லை புரியுது புரியுது, இல்லை இல்லை சொல்ல வேண்டியது இருக்குதெல்லாம். இப்போ தீ கதிர் என்ன பண்ணுவாங்க, தெரு தெருவா வந்து நம்மக்கிட்ட 10 ரூபா பிச்சை எடுப்பாங்க. போரில் அவங்களோட நிலைப்பாடு என்ன? இன்டர்நேஷ்னல் போலிட் பியூரோவில் என்ன பண்ண?
இன்னொரு உண்மையையும் நாம் அதிகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். போர் நடைபெற்ற பொழுது ஈழ எல்லைகளில் மாவட்டங்களில் இருக்கிற மறை மாவட்ட பாதிரியார்கள் பலர் இந்த மக்களை பாதுகாத்தார்கள் என்பது மிகப்பெரிய உண்மை.
அதுதான் சொல்ல வரேன். அது என்னன்னா, இங்கே தமிழ்நாட்டில் உள்ள திருச்சபை இந்த பிரச்சனையை பெருசாக்கி போப் வரைக்கும் கொண்டு போயிருக்கணும். ராஜபக்சே என்ன பண்ணார்? போர் முடிஞ்ச அடுத்த ரெண்டாவது நாள் குவீன் எலிசபெத்து, அதுக்கு அடுத்த ரெண்டாவது நாள் போப்பாண்டவரை சந்திச்சார். அவர் கிறிஸ்துவரா? போய் எதுக்கு போப்பாண்டவரை சந்திக்கணும்? ஒரு ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டோன்ற மாதிரி போய் சந்திச்சு வந்தாரா இல்லையா?
ஆமாம்,
அப்போ இங்கே உள்ள கிறிஸ்தவர்கள் வெறும் கரிசோறு தின்னுக்கிட்டு ஜாதி சண்டையை போட்டுக்கிட்டு கோயிலை மூடிக்கிட்டு விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம்னு இருந்துக்கிட்டு இருந்தால் ஜாதி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தனால இந்த பன்னாட்டு அட்வொகேசி இங்கே பண்ண முடியல. ஒரு கிறிஸ்துவத்தில் ஒரு இது இருக்குது, எல்லா அனைத்து இறை வழிபாடுகள்லையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காக வேண்டிக் கொள்வோம். யாரும் நினையாத ஆன்மாக்கள்னா யாருமே இல்லாமல் அனாதையாக செத்து போகிறவங்களுக்காக நம்ம வேண்டிக் கொள்வோம். அப்போது இந்த மே 18 இந்த போர் நடக்கிறப்ப இத்தனை பேர் செத்ததுக்கு எவனாவது ஒருத்தன் ஏதோ தமிழை மனசுக்குள்ளே ப்ரேயர் பண்ணியிருக்கலாம், ஒரு வெளிப்படையான திருப்பலியில் இத்தனை மக்கள்
சில மறை மாவட்ட போர் நடைபெற்ற இன்னொரு உண்மையும் நாம் பார்க்க வேண்டும். போர் நடைபெற்ற அந்த காலகட்டத்தில் சில மறை மாவட்ட பாதிரியாளர்கள் வாட்டிகனுக்கு நேரடியாக நடந்த படுகொலை பற்றியும் கடிதம் எழுதினார்கள் என்பது.
கடிதம் எழுதுனாங்க எல்லாம் இல்லை. ராஜபக்சே போகிறான் ஐயா.
ஆமாம்
இங்கே இருக்கிற பேராயர்கள், ஆயர்கள், Tamil Nadu திருச்சபை, இந்திய திருச்சபை என்ன பண்ண?
ஆமாம்
What is your accountability?
ஆமாம்.
இந்த உயிர்களுக்கு, இந்த ஆன்மாக்களுக்கு உன்னோட பதில் என்ன? இந்த ஆன்மாக்களுக்கு உன்னோட பதில் என்ன? உன்னோட ஆன்மீக ரீதியாகவே கேட்குறேன். கத்தி கதறி உயிர் நீத்து இந்த பச்சிளம் குழந்தைங்களுக்கு ஒரு திருப்பலி ஒப்பு கொடுத்தாயா? மே 18 சீமான் கத்துறான், வைகோ கத்துறான், அதெல்லாம் ரெண்டாவது. இந்த வருஷம் வரப்போகிற, சரி இந்த வருஷம் ஆனது ஆகி போச்சுங்க. 2026 மே மாதம் நீ இந்த திருப்பலி நிறைவேற்றுவியா? இதை ஒரு எல்லாரும் கருப்பு அட்டை அணிஞ்சு நம்ம இனம் அழிஞ்ச நாள்னு அறிவிப்பியா? இதை கூட செய்ய முடியலன்னா என்னத்துக்கு பயப்படுற கருணாநிதி? இந்த ஸ்டாலினுக்கு திராவிடத்துக்கு பயந்துக்கிட்டு என்ன நீ என்ன பன்னாட்டு திருச்சபை இல்லை கருணாநிதி திருச்சபையா? நீ சீமான் ஆயிரம் குறை சொல்வேன், அவன் அப்படி பேசுகிறான் இப்படி பேசுகிறான், சென்ற வழி சரியில்லை. உட்காந்து நீங்கள் உட்காந்து விளக்குனீங்க. நீ ஒரு இன்டர்நேஷ்னல் சர்ச்சு, அத்தனை உயிர்கள் போயிருக்கு, அத்தனை ஆன்மாக்கள், அதுக்கு பதில் சொல்லு. இதை தான் நாங்கள் கேட்குறோம் கேள்வி. அதனால் இது வந்து எல்லாருமே இந்த திராவிட கழகத்தில் இந்த கருணாநிதி பின்னாடி இயேசுவை காட்டிலும் கருணாநிதி தான் காப்பாற்றுவார்னு போய் புறையோடி ஊறி போயிட்டாங்க. அதுலேருந்து இனமான தமிழர்கள் கிளம்பி வரோம். அதனால் இது கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆகும்.
உங்களின் உலக தமிழர் கிறித்துவ இயக்கம் என்பது தமிழ் தேசிய அரசியலை நோக்கி தமிழ்நாட்டு கிறித்துவர்களை அரசியல் மயப்படுத்துவது என்பது ஒரு நோக்கம்னு சொல்லலாமா?
நகர்த்துவது. ஆமாம், அதுதான் நோக்கம், அது மட்டும்தான் நோக்கம்.
சரி சரி.
ஏன்னா நம்மளை வந்து கிறிஸ்தவர்கள்லாம் தனி இனம், நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, சீமான கிறிஸ்தவன் தனி இனம், இஸ்லாமியர்கள்லாம் தனி இனம் கிடையாதா சாமி?
ஆ
நம்ம தமிழன்டா, நம்ம மதம் வந்து மார்க்கம், அலைடு சப்ஜெக்ட் மாதிரி.
சரி
ஆர்எஸ்எஸ்காரெலாம் என்ன சொல்லுவான், நீங்கள் கிறிஸ்டினு, நீங்கள் முஸ்லீமு, நீங்களாம் எப்படி வந்து மத வழிபாட்டு வந்து நீங்கள் மட்டும் சமஸ்கிருதம், நீங்கள் மட்டும் உருதுல பேசுகிறீங்க, அல்லையான்னு வேறு லாங்குவேஜில் பேசுகிறீங்கன்னு. டேய், அது அலைடு சப்ஜெக்டா? உன் சப்ஜெக்ட் பிடிக்கலன்னு அவன் அலைடு சப்ஜெக்ட் எடுத்துருக்கிறான்.
சரி. ஆ
அது வெளிநாட்டுலேருந்து வந்த சப்ஜெக்ட் தான். புரியுதா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்.
நீ சான்ஸ்கிரிட்டே அலைடு சப்ஜெக்ட் தான் சொல்கிறேன் நான். சமஸ்கிருதமே வந்து அயல் தானே, நமது கிடையாதுல்ல. ஆனால் வந்துட்டு அவர் என்னமோ இப்போ என்னமோ இந்து நாங்களாம் அப்படின்வான். டேய், இங்கே இருக்கிற இயற்கை வழிபாடு, சைவம், அந்த மாதிரி இங்கே தோன்றிய மதங்கள் தான் எங்களுது. நீ சமஸ்கிருதத்தை உள்ளே போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இந்துன்னு நீ சொல்லிக்கிட்டு நீ கிறிஸ்தவனையும் இஸ்லாத்தையும் பார்த்து சொல்கிற, அது அலைடு சப்ஜெக்ட். அதாவது வெளிப்படையாக தெரியுது, வெளியிலேருந்து வந்தது, இவன் தேவை கேட்டார் போல், இவனோட ஆசைக்கு உணர்வு கேட்டார் போல் ஏற்றுக்கிட்டான். அதை நீ வந்து கட்டாயப்படுத்தி கட்டி போட்டு எல்லாரையும் சேர்த்து இந்து மண்டு ஆக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் வந்து தமிழர்களுக்கு இன்னும் புரிய வைப்போம். எல்லாரும் இந்த மதம் கடந்து உணர்வுன்றது இந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது.
திரு வெற்றி தமிழன் அவர்களே, தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கிறது. தமிழக வாக்குப்பதிவு சதவீதம் என்பது ஏறக்குறைய 70-75 என்கிற அளவில் தான் பல ஆண்டுகளாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி பெறும் வாக்கு சதவீதம் 6-8 வரையாக இப்போது உள்ளது. தமிழர் ஆட்சி என்ற பெருங்கனவை இந்த துவக்கத்திலிருந்து அதை எட்டி பிடிப்பதற்கு இன்னும் எவ்வளவு காலமாகும்?
ஐயா, இப்போ வந்து தமிழன் எப்போது அடிமையானான் அப்படின்னு நம்ம சும்மா தோராயமாக பார்த்தோம் அப்படின்னா, ராஜராஜ சோழன் வரைக்கும் ஒரு ஆண்ட பரம்பரை, எந்த ஜாதி வேணால் வச்சுப்போமே, எல்லாம் பெருமை பீத்திப்பாங்க. இருண்ட காலம்னு ஒரு 1000 ஆண்டுகள் எடுத்துப்போம் ராஜராஜ சோழனுக்கு பிறகு.
1000 ஆண்டுகள். இந்த காலத்தில் தான் வந்து விஜயநகர அரசு அவன் இவன் எல்லாம் வந்து நம்மளுக்கு சிதைச்சிட்டாங்க எல்லாம். உங்கள் அப்பா கூட அப்பா என்ன பண்ணியிருப்பார், அவருக்கு திருக்குறள் என்னன்னு தெரியாது, என்ன இலக்கியம்னா என்னன்னு தெரியாது. அவரோட அப்பா என்ன பண்ணியிருப்பார், வெதுமத்தி ஆடு மாடு மேய்ச்சிருப்போம், இல்லை ஏதோ ஒன்று படிச்சிருப்போம், இல்லை இங்கேருந்து வெளிநாட்டில் போய் கொத்தடிமையாக வேலை பார்த்துருப்போம், மலேசியா சிங்கப்பூர்னு இப்படி தானே இருந்துச்சு. இதுக்கு அந்த 1000 ஆண்டு இப்போ திருக்குறளை மீட்டது யார்? இந்த அயோத்திதாச பண்டிதரோட தாத்தாவோ பாட்டியோ போய் மீட்டெடுத்து கெல்லிஸ் வெள்ளைக்காரன்ட்ட கொடுத்து அவன் தான் அச்சு கேத்தனான்.
ஆமாம் ஆமாம்
அப்போ கிறிஸ்துவ அந்த வெள்ளைக்கார அதிகாரிகளும் சரி, கிறிஸ்துவ மிஷினரிகளும் சரி, ரெண்டு வகையாக பார்க்கணும். மிஷினரின்ற மதம் பரப்ப வந்தவன், தமிழில் விடை ஊழியர்கள்னுவாங்க. பெங்களூர் குணா ஐயா அதான் சொல்லுவார், விடை ஊழியர்கள், சொந்த நிலத்தை விட்டு விடை பெற்று வேறு இடத்தில் ஊழியம் செய்பவர்கள் விடை ஊழியர்கள் கிறிஸ்துவத்தில். அந்த விடை ஊழியர்களோட பணியும் இந்த கொலோனியல்ஸ்னால் அதிகாரத்துக்கு வந்தவன், கர்னல் அப்படின்னு வந்தவன், அதில் வந்தவன் தானே முல்லை பெரியாரை கட்டினவன்.
ஆமாம்.
அப்போ அதுலேயும் நல்லது இருக்குது, கெட்ட தீயது இருந்தாலும் அதுலேயும் நல்லது இருக்குது. அப்போ இது 1000 வருடமாக இருண்ட காலத்தில் இருந்த தமிழனை கிறிஸ்துவ மிஷினரிகளும் இல்லை இப்போ பிற மாநில நம்மளுக்கு ஒரு படிப்பறிவை கொடுத்து திருக்குறளையும் தமிழையும் இந்த இனவுணர்வும் ஊட்டுறதுக்கு ஒரு பாதையாக இருந்திருக்கிறாங்க. இப்போ அந்த பாதை இருக்குது, அதை திராவிட ஆக்கிரமிப்பு பண்ணி ஓட்டரசியலாக வச்சிருக்கு, அதை மீட்டு எடுத்துருவோம்.
நன்றி நண்பரே. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மிகச்சிறந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு எனது சார்பிலும் இந்த நிறுவனத்தின் சார்பிலும் மீண்டும் ஒரு முறை எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, நன்றி.